கிடாரி கன்றுடன் 2 கன்று மாடுகள் விற்பனைக்கு வந்திருக்குங்க. 2 மாடுகளுமே கிடாரி கன்றோடு தான் இருக்குது. இதை முதல்லே சொல்லிட்டேன். இந்த 2 மாடுகளுக்கான கறவை என்ன, என்ன ஈத்தில் இருக்குது, என்ன விலையில் இருக்குது, இதை தான் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சொல்லக்கூடிய விதம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி மாடு வேணும்னா வாங்கி சொல்லுங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து கன்று மாடுங்க. நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி கிடாரி கன்று இருக்குது. இந்த மாடு கன்று இன்றோடு 10 நாட்கள் ஆகிறதா தெரிவிக்கிறாருங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான சூப்பர் கலரில் ஒரு அழகான ஒரு கிடாரி கன்று என்ற மாடாக இந்த மாடு விற்பனைக்காக இருக்குங்க. இந்த மாட்டுக்கான கறவை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு 13லேருந்து 15 லிட்டர் வரையிலும் கறவை கொடுக்கும் அப்படின்னே சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல குவாலிட்டியில் நல்ல நீட்டு போக்கில் அற்புதமான உடலமைப்பு கொண்ட மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. இந்த மாட்டோட அந்த குணத்தை நீங்கள் வீடியோவிலே பார்ப்பீங்க. மாடு எந்த அளவுக்கு சாதுவாக நிற்கிது அப்படின்றது. கறவைக்கு ஒரு அடி கூட காலை நகர்த்தாது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். காம்பு இடைவெளியும் அப்படி சொன்ன மாதிரி இருக்குங்க. 4 காம்புக்கான இடைவெளி தேவையான அளவுக்கு நல்ல வளமான காம்பு அமைப்பு கொண்ட மாடு தாங்க. ஒரு 13லேருந்து 15 லிட்டர் கறவை வந்து டெஃபினட்டாக கறக்கும். இந்த 10 நாளில் ஒரு நாளைக்கு 11லேருந்து 12 லிட்டர் கறவை வரைக்கும் இருக்குது. இன்னும் ஒரு வாரம் போச்சுன்னா கறவை சொன்ன கறவை நம்ம கூட்டிக்கலாம் அப்படின்றாரு. இந்த மாட்டோட பல் பார்க்கும்போது அரை அரை கடையாக இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இந்த மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது கரூர் மாவட்டம் புலியூர் அடுத்த குளத்துப்பாளையம் அப்படின்ற கிராமத்தில் நண்பர் சதீஷ் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்காக வந்திருக்குங்க. தமிழ்நாடு முழுவதும் வாகன வசதி இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தந்துடுவாங்க. கறவை கேரண்டியோட மாட்டை கொடுக்கலாங்க. மாட்டோட குணத்தையும் பாருங்கள். ஆண்கள் தான் கறவையில் இருக்கக்கூடிய மாடு. கிடாரி கன்று சும்மா டாப்பாக இருக்குங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா 65,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. முதல் மாட்டுக்கான டீட்டெயிலை பார்த்துட்டோம். இது இரண்டாவது மாடுங்க. அது ஒரு செம்புத்து செவலை நிறம் கொண்ட மாடு, செம்புத்து சட்டை நிறம் கொண்ட மாடுன்னு வச்சுக்கலாம். இதுதான் செம்புத்து செவலை நிறம் கொண்ட மாடுங்க. இந்த மாடுமே இரண்டாம் ஈத்துக்கு கன்றுன்ற மாடு தான். இந்த மாடுமே 10 நாட்கள் ஆகுது. இந்த மாடும் அழகான கிடாரி கன்று இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. மேபி 2 மாடும் மூணாம் நீத்தாக இருந்தால் இருக்கலாம். ஆனால் வந்து ரெண்டாம் நீத்து மாடு அப்படின்றாங்க. மாடு நின்று கறக்கக்கூடிய மாடுங்க. சுமார் ஒரு 8 மாதத்துக்கும் கறக்கக்கூடிய மாடாக இருக்கும். நாள் பட கறக்கக்கூடிய மாடு. அதனால தான் லைட்டாக உடச்சலாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாருங்க. நல்ல ஒரு குவாலிட்டி மாடுங்க. நல்ல ஒரு மடியமைப்போடு இருக்கக்கூடிய மாடு. என்ன ஒரு அழகாக எங்கேயும் ஏற்ற இறக்கம் இல்லாமல் சுத்தமான மடியாக எடுத்திருக்குன்றதையும் வீடியோவில் பார்க்கலாம். மாடு கறவைக்கு எப்படி நிற்குது அப்படின்றதையும் மாட்டின் உரிமையாளர் வந்து காட்டியிருப்பாருங்க. காம்பு இடைவெளியும் நல்ல அற்புதமான காம்பு இடைவெளியில் இந்த மாடு விற்பனைக்காக இருக்குங்க. இந்த மாடு ஒரு கிடாரி கன்று இருக்குன்னு பாசிட்டிவாக நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த மாட்டுக்கான கறவை அப்படின்னு பார்க்கும்போது ஒரு நாளைக்கு 13 லிட்டர் வரையிலும் கறவை கொடுக்கக்கூடிய மாடாக இருக்கும்னு சொல்கிறாங்க. இந்த மாட்டோட பல் பார்க்கும்போது அரைக்கடையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. நல்ல உயர நீளத்தில் சூப்பரான உடல் அமைப்பில் நல்ல பேக் வெயிட்டில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான கன்று மாடுங்க. ரெண்டு மாடுமே எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. ஜோடி கறவையாக ஒரு நாளைக்கு 28 லிட்டர் வரையிலும் கறவை கொடுக்கும் அப்படின்றாங்க. வீட்டு தேவைக்கு பண்ணையாளர்களுக்கு எல்லாருக்குமே செட் ஆகும். ஸோ ஒரு ஆவரேஜான கறவையில் நல்ல மாடாக பார்க்குறீங்கன்னா ரெண்டு மாடுமே பொருத்தமாக இருக்கும். இந்த மாட்டுக்கு விற்பனை விலை என்ன கேட்குறாங்கன்னா 59,000 கேட்குறாங்க. அந்த விலையுமே முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ரெண்டுமே கிடாரி கன்றுன்றது நல்ல பாசிட்டிவான ஒரு விஷயம். நீங்கள் நம்பலைன்னா நேரில் வந்து பார்த்து கறவை கறந்து பார்த்து மாட்டை ஓட்டிக்கலாம் அப்படின்னே சொல்கிறாரு நண்பர் சதீஷ் அவர்கள். கரூரில் தான் மாடு இருக்குது, நேரில் போய் பார்த்து மாட்டை எடுத்துக்கலாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா இடைத்தரகர் எதுவும் கிடையாது. இன்றைக்கி ஒரு சந்தைக்கு போனீங்கன்னா குறைஞ்சது 10,000 ரூபா ஏமாத்துறான் ஒரு மாட்டுக்கு. உஷாராக பார்த்து மாடு எடுத்து நீங்கள் மாட்டை கண்டிப்பாக கவனிங்க. நன்றி.